அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் பட்டினியால் மக்கள் உயிரிழக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த அதிர்ச்சிகரமான தகவலை இன்று சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்த டெல் அவிவில் இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நெதன்யாகுக்கு எதிராக நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். மீண்டும் சிரியாவுக்குள் மோதல்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டாலும் அங்கு தாக்குதல்கள் குறையவில்லை. ஈரானின் புதிய நகர்வுகள் குறித்து இஸ்ரேல் அமெரிக்கா அச்சத்தை வெளியிட்டுள்ளார்கள். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இதுவரை இஸ்ரேலிய அரசின் கொடூரமான தாக்குதல்களிலும் விமான தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், எரிகணை தாக்குதல், பீரங்கி தாக்குதலில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த அநியாயங்கள் ஒருபுறம் இருக்க, தற்போது பசியால், பட்டினியால், ஊட்டச்சத்து குறைபாட்டால் தற்போது குழந்தைகளும் மக்களும் உயிரிழக்க தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற மிக மிக துயரமான ஒரு அபாயமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஐநா முதல் உலக உணவு திட்டம் முதல் யுனிசெஃப் வரை மனித உரிமை அமைப்புகள் இதற்காகத்தான் பயந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சில நாட்கள் இவ்வாறு பட்டினி நீடித்தால் பட்டினியால் பசியோடு உணவில்லாமல் மக்கள் கொல்லப்படுவார்கள் என்று தெரிவித்த விடயங்கள் தற்போது நிஜமாக மாறியிருக்கின்றது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பசியால் மட்டும் பதினெட்டு பேர் இறந்திருக்கின்றார்கள், ஐந்து குழந்தைகள் உட்பட என்பதை காசா சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். கடந்த ஒரே மாதத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பேர் பசி, பட்டினி, ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் எழுபத்தி ஆறு குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், ஐநா, அரபுலக நாடுகள் எல்லாம் கண்டனத்தையும் கவலையையும் வெளியிட்டுவிட்டு பார்த்திருக்க, பசித்த வயிற்றோடு எலும்பும் தோலான உடலோடு இந்த நூற்றாண்டில், மனிதத்துவம் பேசக்கூடிய இந்த நூற்றாண்டில் காசாவில் குழந்தைகள் மரணித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. இந்த அட்டூழியக்காரர்களுக்கு யார் தண்டனை வழங்குவது, யார் இதை தடுத்து நிறுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் தொடர்ந்தும் இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் போப்பாண்டவர் போப் லியோ அவர்கள் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் குறித்து மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். காசா போரின் போது நிகழ்த்தப்படும் காட்டு மிராண்டித்தனத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என போப் லியோ அழைப்பு விடுத்திருக்கின்றார். காசாவின் ஒரே கத்தோலிக்க தேவாலயத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதலின் பின்னர் ஏற்பட்ட நிலைமைகள் குறித்து பேசிய அவர், போரின் போது காட்டு மிராண்டித்தனத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அழைப்பை வலியுறுத்தி இருப்பதுடன், குறிப்பாக மனிதாபிமான சட்டத்தை கடைபிடிக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பு கடமையை மதிக்கவும் மக்களுடைய அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை தேவைகளையும் அவர்களுக்கு கிடைப்பதை சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் போப் லியோ நேரடியாக இஸ்ரேல் மீது ஒரு கண்டனம் குற்றச்சாட்டுக்களை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இதற்கு முன்னே போப்பாண்டவர் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். எனவே கிறிஸ்தவ மக்கள் மத்தியில், கிறிஸ்தவ நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தலைவர் போன்று மதிக்கப்படும் போப்பாண்டவர் குறித்து அதிகமாக பேசுகின்றார்கள் கிறிஸ்தவ நாடுகள். அமெரிக்கா முதல் பிரிட்டன் வரை, பிரான்ஸ் முதல் பேசுகின்றார்கள். போப்பாண்டவர் ஒரு விடயத்தை சொன்னால் அதை அனைத்து நாடுகளும் அமுல்படுத்த தயாராக இருக்கின்றோம் என்றெல்லாம் கூறுவதெல்லாம் வெறும் பேச்சளவில் தான் இருக்கின்றது என்பது இந்த காசா விவகாரத்தில் தெள்ள தெளிவாக தெரிகின்றது. போப்பாண்டவருக்கு அனைத்து கிறிஸ்தவ நாடுகளும் மிகப்பெரிய மரியாதை கொடுக்கின்றார்கள், அவருடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கின்றார்கள் என்று கூறப்பட்ட விடயமும் அந்த நாடுகளினால் கூறப்பட்ட பொய் என்பது காசா விவகாரத்தில் இதற்கு முன்னே போப் வழங்கி இருக்கக்கூடிய உத்தரவுகளாக்கலாம், இப்போது இருக்கக்கூடிய போப் லியோ சொல்லக்கூடிய வாக்குறுதிகளாக இருக்கலாம். அனைத்தும் எந்த விதமான கணக்கெடுப்புமின்றி எந்த விதமான மதிப்புமின்றி இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டாளிகளால் கடந்து கொண்டுதான் இருக்கின்றன. போப் லியோ மிக கடுமையான கண்டனம், அவர் உச்சக்கட்டமாக காட்டு மிராண்டித்தனத்தை அங்கே நிறுத்துங்கள் என்று இஸ்ரேலுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். டெல்லவில் மீண்டும் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய போராட்டம். அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் திரண்டு நெதன்யாகு மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோரை ஹமாசுடன் ஒரு விரிவான பணையக்கைதி ஒப்பந்தத்தை எட்டுமாறு கோரிக்கை விடுத்து மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து பணைய கைதிகளையும் மீண்டும் திரும்ப கொண்டு வர வேண்டும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அவர்களும் தங்களுடைய உறவினர்களை பணைய கைதிகளை மீட்பதற்காக தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் எவ்வாறு பாலஸ்தீனர்களை இந்த அரசு கொன்று குவிக்கின்றதோ அதே போல இஸ்ரேலுக்குள் நடைபெறக்கூடிய போராட்டங்களையும் மிக மோசமாக இராணுவ போலீஸ் கரங்களை கொண்டு அடக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கே பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் அடுத்து வரும் நாட்களில் போராட்டங்கள் மேலும் இஸ்ரேலுக்குள் விரிவடையலாம் என்பது இஸ்ரேலினுடைய உள்ளக புலனாய்வு பிரிவு ஷின்பெட்டினுடைய அறிவிப்பாக இருக்கின்றது. இஸ்ரேலிய சிப்பாய்கள் தொடர்ச்சியாக தற்கொலை செய்து வருகின்றார்கள். அவர்கள் மிகப்பெரிய விரக்தியான மனநிலையில் இருக்கின்றார்கள் என்பதை கடந்த இரண்டு மூன்று பதிவுகளில் நாங்கள் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தோம். ஏறக்குறைய நாற்பத்தி ஒன்பது இஸ்ரேல் இராணுவத்தினர் கடந்த மூன்று மாத கால பகுதிக்குள் தற்கொலை செய்திருந்தார்கள். அதில் பலர் காசாவில் ஏற்பட்ட போரினால் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலை செய்திருந்தார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினமும் இஸ்ரேலிய சிப்பாய் டான் வில்சன் என்ற ஒரு இராணுவ இளம் இராணுவ சிப்பாய் ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு காயங்களுடன் காப்பாற்றப்பட்டார். ஆனால் அவர் பின்னர் இறந்துவிட்டார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இவருடன் சேர்த்து இந்த வாரத்தில் மட்டும் ஐந்து இஸ்ரேல் இராணுவ சிப்பாய்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். எனவே இந்த காசா போர் அவர்களுக்கு மிகப்பெரிய விரக்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. வெற்றியை பெற முடியாத நீண்ட போர் அவர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இந்த உயிரிழப்புகள், தற்கொலைகள் வந்திருக்கின்றன. சிரியாவில் சிரிய அரசு படைகளும் மறுபுறத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் படைகளும் மற்ற பல குழுக்களும் போர் நிறுத்தம் செய்து கொண்டதாக தெரிவித்தாலும் கூட அங்கு வன்முறைகளும் கலவரங்களும் இன்னும் நின்ற பாடில்லை. மிகப்பெரிய அளவில் மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ட்ரூஸ் படைப்பிரிவு தாங்கள் சமாதானத்தை ஒப்பந்தத்தை நடைமுறை போ படுத்தப் போவதாக தெரிவித்தாலும் கூட பெடோயின் பழங்குடியின படைகள் மீதும் இயக்கத்தினர் மீதும் தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். அதேபோல பெடோயின் பழங்குடிகளுக்கு ஆதரவாக வந்த படைகளிலும் பல படைகள் சிரியாவினுடைய பேச்சுக்களையோ அல் ஜுலானியுடைய பேச்சுக்களையோ தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இந்த ட்ரூஸ் மக்கள் சிரியாவை பிரிப்பதற்கும் பிளவுபடுத்துவதற்கும் சியோனிச கும்பல் இஸ்ரேலினுடைய ஆட்சியின் ஆட்சியினுடைய நிகழ்ச்சி நிரலை சிரியாவுக்குள் கொண்டு வந்து அழிக்க பார்க்கின்றார்கள். இவர்களை துடைத்தளிக்க வேண்டும் என அவர்களும் மிகப்பெரிய அளவில் அங்கு அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். ட்ரூஸ் படைகளுக்கு ஆதரவாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தாங்கள் எடுக்கலாம் என்ற ரீதியில் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டாலும் கூட இந்த பெடோயின் ட்ரூஸ் மோதலில் ட்ரூஸ் சமூகத்தினர் படையினரே அதிகளவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஸ்வைடாவில் ஒரு பலவீனமான போர் நிறுத்தம் அங்கு திரும்பியிருந்தாலும் கூட புதுப்பிக்கப்பட்ட மோதல்கள் அதிகமாக இருப்பதாய் போர் நிறுத்த கண்காணிப்பில் ஈடுபடக்கூடிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நான்கு நாட்களில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் யார் குடிமக்கள், யார் பெடோயின் பழங்குடியின படைகள், யார் ட்ரூஸ் படைகள் என்பது இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. ஏனெனில் எல்லோருடைய கையிலும் ஆயுதங்கள், எல்லோருடைய கையிலும் ஏகே ஃபோர்ட்டி செவன், எல்லோருடைய கையிலும் ஸ்னைப்பர் துப்பாக்கிகள் என பார்ப்பவர்களில் யார் சிவிலியன்கள், யார் போராளிகள், யார் இயக்கத்தினர், இராணுவத்தினர் என்று தெரியாத அளவுக்கு அங்கு ஸ்வைடா மட்டுமல்ல சிரியாவின் பல்வேறுபட்ட நகரங்களில் வீடியோ பதிவுகளை பார்க்கின்ற பொழுது மிக மிக ஒரு மோசமான வன்முறை களமாகத்தான் அது காணப்படுகின்றது. இந்த நிலையில்தான் தெற்கு பகுதியில் கொடூரமான மதமுறை வன்முறைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் ட்ரூஸ் இயக்கத்தினர் போர் நிறுத்தத்தை மதிக்காமல் தங்கள் மீது தாக்குதலை நடத்துவதாக பெடோயின் பழங்குடியின படைகள் ட்ரூஸ் படைகள் மீதும் ட்ரூஸ் படைகள் பெடோயின் பழங்குடியின படைகள் மீதும் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் ஒரு கூட்டம் சிரியா, லெபனான், காசா நிலைமைகள் குறித்து நடைபெற்றிருக்கின்றது. இதில் மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் விட்காஃப் அவர்களும் கலந்து கொண்ட சூழ்நிலையில் சிரியா மீதான இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் வான்வழி தாக்குதல்கள் குறித்து சிரியாவிலிருந்து சென்ற அமெரிக்க அதிகாரிகளை ட்ரம்ப் நிர்வாகத்தினருக்கு மிகப்பெரிய அளவில் அதிருப்தியை வெளியிட்டிருப்பதாக அக்சியோஸ் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் முக்கியமான அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் நெதன்யாகுவை ஒரு பைத்தியக்காரன் என்றும் அவன் இந்த பகுதியில் ஸ்திரமின்மைக்கு வழிவகுக்கும் ஒரு சக்தியாக இருப்பதாகவும் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இதை கூறியது நாங்கள் எல்லாம் அக்சியோஸ் ஊடகம், அமெரிக்காவினுடைய ஊடகம், வாஷிங்டன் டைம்ஸ் ஊடகம் என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல் முறையாக நெதன்யாகுவுக்கு எதிராக மிக கடுமையான கருத்துக்களை அமெரிக்காவினுடைய அதிகாரிகள், உயர்மட்டத்தினர், ராயதந்திகள் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள், இஸ்ரேல் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்னிறுத்துவது போல இருப்பார்கள். ஆனால் இஸ்ரேலை யாரும் தாக்க சென்றால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக சென்று விடுவார்கள். இதை நாங்கள் பல மாதங்களாக பார்த்து வருகின்றோம். ஆனால் இம்முறை சிரியா மீதான தாக்குதல் ஒருவேளை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையில் பிளவுகளை ஏற்படுத்துமா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் மிக கடுமையான கருத்துக்கள், நெதன்யாகு ஒரு பைத்தியகாரன் என்றும் அளவுக்கு அமெரிக்காவினுடைய ராஜதந்திரிகள் பேசியிருக்கின்றார்கள் என்பது ஒரு செய்தி. அடுத்த பன்னிரண்டு நாள் போரின் போது இஸ்ரேலினுடைய சதி நடவடிக்கைகளாலும் உள்ளே இருந்த மொசாட் பிரிவினுடைய சதிகளாலும் வெளியிருந்து நடத்தப்பட்ட வான் தாக்குதல் காரணமாகவும் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டன. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஈரானுடைய ஏவுகணைகள் மிகப்பெரிய தாக்கங்களை இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட ஈரானின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் உள்ளிருந்தே தகர்க்கப்பட்டமையினால் இஸ்ரேலின் உடைய விமானங்களை ஈரானால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்பதை பல தாக்குதல்களில் பார்த்திருந்தோம். சுலபமாக டெஹ்ரானின் பல இலக்குகள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் சென்று தாக்குதலை நடத்திவிட்டு வந்தார்கள். இதற்கு போருக்கு முன்பாகவே இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளை உள்ளிருந்த மொசாட் குழுக்கள் அழித்து விட்டமை, பேட்டரிகளை அழித்து விட்டமை காரணம் என கூறப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் முழுமையாக இஸ்ரேலினால் அழிக்கப்பட்ட அத்தனை வான் பாதுகாப்பு சாதனங்களையும் சேதமடைந்தவற்றை அகற்றிவிட்டு முழுமையாக மாற்றி அமைத்திருப்பதாக ஈரானின் அரசு செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இராணுவ நடவடிக்கைகளுக்கான துணைத் தலைவர் மஹ்மூத் மௌஷபி, எங்கள் சகாக்கள் உள்நாட்டு வளங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி வான்வெளியை பாதுகாப்பாக வைத்திருக்க பொருத்தமான இடங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த முன்னேற்பாடு செய்யப்பட்ட அமைப்புகளில் அவற்றை மாற்றியிருக்கின்றார்கள். தற்போது டெஹ்ரானினுடைய வான் பாதுகாப்புகள் முற்றாக தயார் நிலையில் இருக்கின்றன. எதிரியினுடைய விமானங்கள் முன்பு போல நுழைந்து உள்ளே தாக்குதலை நடத்த முடியாது என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் இஸ்ரேலிய விமானங்கள் உள்ளே நுழைய முடியாதவாறு வான் பாதுகாப்புகள் தயார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டால் இது நிச்சயமாக ஈரானுக்கு இஸ்ரேலுடன் அடுத்து ஒரு போர் ஏற்பட்டால் மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையை ஏற்படுத்தும்.
அதே போல அமெரிக்கா அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு மீண்டும் வருமாறு ஈரானை அழைத்திருந்தார்கள். ட்ரம்ப் என்னதான் வெளியே ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது நடான்ஸை அழைத்து விட்டோம், இஸ்பகானை அழைத்து விட்டோம், ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை அழைத்து விட்டோம் என வார்த்தைக்கு வார்த்தை ஊடகங்களுக்கு முன்னால் பில்டப் கொடுத்தாலும் மறைமுகமாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் ஓரளவுக்கு சேதப்படுத்தப்பட்டிருந்தாலும் பாரிய அளவில் அழிக்கப்படவில்லை. ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அவர்கள் பாதுகாப்பாக நகர்த்தி விட்டார்கள். எனவே ஈரான் எந்த நேரத்திலும் ஒரு அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் அணு ஆயுதங்களை தயாரித்து விட்டால் அதில் முதல் இலக்கு இஸ்ரேல். அதில் எந்த மாற்றமும் இல்லை, அனைவரும் அறிந்த விடயம். ஏனெனில் இஸ்ரேலில் இந்த யூத கும்பலை அழிப்பது ஈரானினுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கமாக காணப்படுகின்றது. எனவே ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கி கண்மூடி கண்முழிப்பதற்குள் இஸ்ரேலை தரைமட்டமாக்கிவிட்டால் என்ன செய்வது என்று இஸ்ரேலினுடைய சேவகர் ட்ரம்புக்கு ஒரே கவலை. மறைமுகமாக ஈரானுக்கு தூதுவிட்டு கொண்டிருக்கின்றார். விட்காஃப் போன்றவர்கள் மூலம் மீண்டும் ஒரு அணுசக்தி ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என. ஆனால் ஈரான் தற்போதைக்கு ஒரு அணுசக்தி ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருந்தால் முதலில் எங்களுடைய நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே எங்கள் மீது தாக்குதலை நடத்தியிருந்தீர்கள். இது முழுக்க முழுக்க ஈரானின் முதுகில் குத்து நடவடிக்கையாகத்தான் அமெரிக்க தாக்குதல் கைகுலுக்கி கொண்டு ஒரு பக்கத்தில் மறுபுறத்தில் பின்னால் முதுகில் குத்தி இருந்தார்கள். இம்முறை ஈரான் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், பேச்சுவார்த்தையில் நிபந்தனைகள் கிடையாது, பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தங்களுக்கு நிபந்தனை, பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க வேண்டும் என்றாலே சில நிபந்தனைகளை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையை ஈரான் பெரியளவில் விரும்பவில்லை என்றும் தன்னுடைய ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்களை மீண்டும் மிகப்பெரிய அளவில் தயார்படுத்தும் நடவடிக்கை ஈரான் ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்காவுடைய சிஐஏ இஸ்ரேல் மொசாட் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களை மீண்டும் பலப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை அவர்கள் ஆரம்பித்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லாக்களுக்கு கோர்னட் என்று சொல்லக்கூடிய டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் அனுப்பப்பட்ட போது தெற்கு லெபனானுக்கு செல்லும் வழியில் சிரியாவில் அவை தடுத்து நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல செங்கடலினூடாக கவுதிகளுக்கும் அதிநவீன ஆயுதங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு செல்லப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்கள் ஏற்கனவே ஐந்து அமெரிக்க சார் வெண்ணெய் வயல்கள் மீது தாக்குதலை நடத்திய பின்னர் அவர்களும் மிகப்பெரிய அளவில் மீண்டும் ஒருங்கிணைந்து வருகின்றார்கள் என்ற செய்திகள். ஈரான் இனி இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் இது தனியே ஈரான் தாக்குதலாக இல்லாமல் தன்னுடைய அத்தனை ஆதரவு படைகளையும் வைத்து ஒரே நேரத்தில் இஸ்ரேலை தாக்கலாமா என்று ஒரு அச்சம் இஸ்ரேலுக்கு எழுகின்றதோ இல்லவோ அமெரிக்காவுக்கு எழுந்துவிட்டது. ஏனெனில் இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் சிஐஏனுடைய வேலை. அவர்கள் இதை மோப்பம் பிடித்து மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் பலமுனை தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை நிலைகுலைய செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மிகுந்த எச்சரிக்கையோடு இஸ்ரேல் இருக்க வேண்டும் என்பது அந்த சிஐஏனுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே ஈரானும் குறிப்பிட்டிருந்தார்கள், இனி இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா எங்களை தாக்க முற்பட்டால் டெல் அவிவ் மட்டுமல்ல, இஸ்ரேலின் பல நகரங்கள் உலக வரைபடத்திலிருந்து காணாமல் போய்விடும். நிச்சயமாக அதை செய்யக்கூடிய ஏவுகணை செயல்திறன் ஆற்றல் எங்களிடம் இருக்கின்றது என்பதை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் ஒரு பலமுனையில் இஸ்ரேலை அழிப்பதற்கு தயாராகி வருகின்றது என்று அமெரிக்க உளவுத்துறையின் செய்தி இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான அல்லது எச்சரிக்கையான செய்தியாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.